அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அன்போடையும் அரண் அப்படிங்கிற ஏதாவது ஒரு தர்மத்தையும் நம்ம வாழ்க்கையில ஃபாலோ பண்ணினாக்கா இல் வாழ்க்கை, கல்யாணம் பண்ணின அந்த குடும்ப வாழ்க்கை பண்போடையும் பயனோடையும் இருக்குமா. நம்மள நிறைய பேருக்கு அதுதான் பிரச்சனை. இல் வாழ்க்கை நிறைய பேருக்கு பண்போடையும் இல்லை, பயன் சுத்தமாகவே இல்லை. அப்போ இது ரெண்டும் இருக்கிறதுக்கு அன்பும் அறனும் தேவை அப்படிங்கிறார் திருவள்ளுவர். இப்போ ஃபஸ்ட்டு பண்பு பயன் என்னன்னு பார்த்துட்டாக்கா அப்புறம் அன்பு அறங்கிறத பார்க்கலாம். பண்போடு இருக்கிறது அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் மரியாதையோடு இருக்கிறது. மட்டப்படுத்தி யோசிக்க கூடாது. ஃபர்ஸ்ட் பேசுறது கூட அடுத்தது, யோசிச்சா தானே பேச்சு வரும். புருஷனை பற்றி மனைவியோ மனைவியை பற்றி புருஷனோ கேவலமாவோ மட்டமாவோ யோசிக்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் பண்ணவே கூடாது. அது வந்து பரஸ்பரம் மரியாதையே இல்லைன்னா அந்த ரிலேஷன்ஷிப்புக்கு அர்த்தமே இல்லை. பரஸ்பரம் மரியாதை வர்றதுக்கு என்ன பண்றது? என்ன நான் மதிச்சுக்கணுமா மதிச்சுக்கணுமானா நான் எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நடந்துக்கணும். என்னுடைய மனசாட்சிக்கு என்ன மதிச்சுக்கிறதுக்கு எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நடந்துக்கணும். அப்போ அடுத்தவங்க நம்மள மதிப்பா. பண்போட நடந்துக்கணும். எவ்வளோதான் கோபம் வரட்டுமே, கெட்ட வார்த்தை சொல்லியோ தகாத வார்த்தைகள் சொல்லியோ திட்டவோ பேசவோ கூடாது. இவாளுக்கு குத்துட்டோம், இவாளுக்கு வலிக்கட்டும் அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகள் வரவே கூடாது. ஏன் குத்தணும், ஏன் வலிக்கணும் ஒருத்தருக்கு? அப்ப நமக்குள்ள எவ்வளோ வயலன்ஸ் இருக்கு அப்படி யோசிச்சு பார்க்கலாம். ஓகே, பயன் என்ன இருக்க முடியும்? இல்வாழ்க்கையோட பயன் என்ன இருக்க முடியும்? கணவன் மனைவி கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்க, குழந்தைகள் பெற்றுன்ற கணவன் மனைவி இருக்கலாம். குழந்தைகளே வேண்டான்னு முடிவு பண்ணின இந்த காலத்தில் நிறைய பேர் அப்படிதான் இருக்கா. குழந்தைகள் we are not interested அப்படிங்கிறா. நிறைய பேர் குழந்தை பெற்றுக்கிறதுல எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, அது பெரிய கமிட்மெண்ட், ரெண்டு பேருக்கும் கரியர் ஸ்பாயில் ஆகிடும், வேண்டாம் அப்படிங்கிறா. அது அவ பர்சனல். அப்போது குழந்தைகள் பெற்றுக்க விருப்பப்படாத கணவன் மனைவிகளும் இருக்கலாம். இந்த ரெண்டு டைப் ஆஃப் குடும்பங்கள்லையுமே பயன் அப்படின்னா என்ன இருக்க முடியும்? எண்டு அவுட்கம் அப்படின்னா என்ன இருக்க முடியும்? இல்வாழ்க்கையினுடைய அவுட்கம் என்ன இருக்க முடியும்? நிம்மதியும் சந்தோஷமும் தான் இருக்க முடியும். ஆமாம் தானே? கணவன் ஒரு குடும்பம்னா உலகம் ஃபுல்லாக சுற்றிட்டு அப்பாடா ஹோம் ஸ்வீட் ஹோம் அப்படின்னு வந்து கிடக்கணும், படுக்கணும், சாப்பிடணும், ரெஸ்ட் எடுக்கணும்னாக்கா அந்த ஹோம் ஸ்வீட் ஹோமாக இருக்கணும் இல்லையா? ஸ்வீட் ஹோமாக இருக்கிறதுக்கு அந்த குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் நிறைஞ்சு இருக்கணும் இல்லையா? எந்த குடும்ப தலைவனோ தலைவியோ குடும்ப உறுப்பினர்களோ விரும்புறது அதுதானே. பா தலைவலி, வீட்டுக்குள்ளே வரணும்னாலே தலைவலி அப்படின்னு இருக்கிறதா குடும்பம் இல்லையே. அப்போது பண்பும் பயனும் அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரம் மரியாதையோடையும் மிகுந்த ஆதரவோடையும் இருக்கிறது, பயனோட இருக்கிறதுனா அந்த குடும்பம் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கிற குடும்பமாகவும் இருக்கிறதுன்னு. இப்போ இது ரெண்டும் தானே பிக்கஸ்ட் பூன். இது கிடைக்காம தானே எத்தனையோ பேர் டைவர்ஸ் டைவர்ஸ்னு அலையிறா. இப்போ இது கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணுறது? அன்பும் அறனும் இருக்கணுங்கிறார் திருவள்ளுவர். இந்த இந்த அவுட்கம் உனக்கு வேணுமா, இந்த ப்ராசஸில் போ அப்படிங்கிறார் திருவள்ளுவர். இந்த ப்ராசஸ் என்ன? அன்போடையும் அறனோடையும் இருக்கிறது. நான் ரொம்ப அன்போடு தான் இருக்கேன், ஆனால் என் ஸ்பௌஸுக்கு தான் அது புரியறதே இல்லை. அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. சியூடோ லவ் எல்லாம் லவ் கிடையாது. சம்டைம்ஸ் அன்போடு இருக்கிறதுனா அக்கறையோடு இருக்கிறதுன்னு கூட ஒரு அர்த்தம் வச்சுக்கலாம். ஒருத்தர் நான் அன்போடு இருக்கேன் அப்படின்னா வேலண்டைன்ஸ் டேக்கு கிஃப்ட் வாங்கி கொடுக்கறது, மேரேஜ் டே பர்த்டேனா கிஃப்ட் வாங்கி கொடுக்கறது, அந்த கிஃப்ட்டை நான் நாலு பேர் காமிச்சிக்கிற மாதிரியான கிஃப்டாக வாங்கி கொடுக்கறது, அது நிச்சயமாக இல்லை. அதெல்லாம் கமோடிட்டிஸ். இந்த தீபாவளி வந்தாக்கா கம்பெனிஸ் எல்லாம் கஸ்டமர்ஸ்க்கு தீபாவளி கிஃப்ட்டுன்னு ஒன்று பேக்கேஜ்னு டப்பா அனுப்பும் தெரியுமா? பார்த்துருக்கீங்களா? முன்னாடிலாம் உண்டு, இப்போ இருக்கான்னு தெரியல. தீபாவளி வந்துடுத்துனாக்கா கம்பெனி நடத்துகிறவா, கா இந்த ஃபேக்ட்ரி நடத்துகிறவா, இல்லை அந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவாலாம் கஸ்டமர்ஸுக்கு, மேஜர் மெயின் கஸ்டமர்ஸ்க்கெல்லாம் தீபாவளி ஹேம்பர் மாதிரி அனுப்பிட்டே இருப்பா. இல்லை விஐபிஸ்க்கெலாம் நிறைய அந்த மாதிரி வரும். அந்த மாதிரியான ஒரு கஸ்டமராக மனைவி இல்லை கணவன், husband day, father's day, mother's day, அந்த டே இந்த டே அப்படின்னு சொல்லி கிஃப்ட் வாங்கிக்கிறதுக்கு, ஹேம்பர் வாங்கிக்கிறதுக்கு எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை. அப்போது அன்போடு இருக்கிறது அப்படிங்கிறத திருவள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னு நான் புரிஞ்சுக்கிறேன்னா, நான் ஒருத்தர் மேலே அன்போடு இருக்கேன், என் கணவர் மேலேயோ என் குழந்தைகள் மேலேயோ அப்படின்னா அவள் மேலே ஆட்டோமேட்டிக்காக எனக்கு அக்கறை கண்டிப்பாக வரும். அவளுக்கு வலிச்சா நான் துடிக்கணும், அவளுக்கு பசிச்சா நான் ஏதாவது என்னால் முடிஞ்சது சமைச்சு பண்ணி போடணும். இல்லை அவளுக்கு ஒரு தேவை இருக்குன்னா என்னை வருத்திண்டாவது நான் ஏதாவது அவளுக்கு பண்ணி கொடுப்பேன். ஏன் பண்ணி கொடுப்பேன்னா எனக்கு அக்கறை இருக்குது. அதே அக்கறை அவளுக்கு என் மேலே இருக்கும். எனக்கு ஏதாவது ஒன்றுன்னா தன்னை வருத்திண்டாவது அவள் பண்ணி கொடுப்பாள். அங்கே அப்போ என்ன இருக்குன்னு அர்த்தம்? அன்பு இருக்குன்னு அர்த்தம். எனக்கு ரொம்ப நிறைய ஞாபகங்கள் இருக்கு. எனக்கு அவர் மேலே ரொம்ப கோபமாக இருக்கும் பொழுதோ, அவருக்கு என் மேலே ரொம்ப கோபமாக இருக்கும் பொழுதோ ரெண்டு பேரும் சைலண்ட் ஆகிடுவோம். சண்டை போட்டுக்க மாட்டோம், சைலண்ட் ஆகிடுவோம். சைலண்ட் ஆகும் பொழுது தான் அவருக்கு ஏதாவது நீடு இருந்து அவர் வேணும்னு சொல்லாமல் இருந்துருவாரோ அப்படின்னு நானும், எனக்கு ஏதாவது நீடு இருந்து நான் சொல்லாமல் இருந்துருவேனோ அவரும் அவரும் வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பான்.
ஓ இப்போ காஃபி வந்துருக்குமோ, எதுக்கும் பண்ணி டேபிளில் வச்சிடலாம், குடிச்சா குடிக்கட்டும் இல்லைன்னா இல்லை அப்படின்னு. டேபிள் அவர் உட்காந்துருந்தா கொண்டு போய் காஃபி வச்சிடணும். அன்றைக்கே ஓகே இன்றைக்கி அவருக்கு எதாவது நல்லதாக சாப்பிடணும் போல கூட இருந்திருக்கலாம், நம்ம பேச மாட்டோங்கிறதுனால அவர் கேட்காம கூட இருக்கலாம், ஆனால் இன்றைக்கி அவருக்கு பிடிச்ச டிஃபனாகவே பண்ணிடலாம் அப்படின்னு. ஒரு கோபம் இருக்கிற இடத்துல கூட அக்கறை இருக்கும். அதே தான் வயசு வருஷம், கணவனுக்கு மனைவி மேலேயோ மனைவிக்கு கணவன் மேலேயோ. அப்போ இந்த அக்கறையோடு இருக்கிற குடும்பங்கள் எப்பவுமே பண்பும் பயணமோடு தான் நிச்சயமாக இருக்க முடியும். ஏன்னா அங்கே அன்பு இருக்கு. அரண் அப்படின்னு அவர் திருக்குறள் திருக்குறள்ல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன்னா, ஒரு ஒரு குடும்பமும் தனக்குன்னு ஒரு சில பாலிசிஸ் தர்மங்கள் வச்சுக்கணும். எப்படி வேணா வாழ்வேன் அப்படின்னு இந்த அத்து ஆரம் கூட வாழ மாட்டேங்கிறான். ஆரம் கூட தனக்குன்னு நாலு பிரின்சிபல் வச்சுட்டு இருக்கான். நீ அங்கே தூக்கியெல்லாம் போட்டாலும் அதெல்லாம் பொறுக்கி நான் திங்கிற நாய் கிடையாது அப்படின்னு சம்டைம்ஸ் பிஹேவ் பண்ணுவான். காக்காக்கு சாதம் போட்டுட்டு அதுக்கப்புறம் இவனுக்கு சாதம் போட்டால் ப்ரையாரிட்டி நான் இல்லாதப்போ அந்த சாதம் எனக்கு வேண்டான்னு உருன்னு உட்காந்துருப்பான். ஜீ இந்த ஜீவன்களுக்கு மற்ற ஜீவன்களுக்கு கூட தனக்குன்னு ஒரு சில பாலிசிஸ் வச்சுட்டு இருக்கு. குடும்பம் அப்படின்னு அமையும் பொழுது நமக்குன்னு நம்ம குடும்பத்துக்குன்னு சில தர்மங்கள் சில அறங்கள் நம்ம வச்சுட்டு தான் தீரணும். நம்ம அந்த அறம் வச்சுக்கும் பொழுது தான் அப்பா அம்மாவாவையோ ஆகவோ நம்மளையோ இல்லை குழந்தைகளா நம்மளை நம்ம பெற்றோர்களோ நன்னா குடும்பம் நடத்துகிறான்னு மதிப்பான். இதுக்கு அர்த்தம் என் ஹஸ்பண்டுக்கு பத்து பைசா செலவு பண்ண பிடிக்காது, கஞ்சம். நானும் வர வர அதே மாதிரி கஞ்சமாயிட்டேன், ரெண்டு பேரும் நல்ல ஜாடிக்கு ஏற்ற மூடி ஆயிட்டோம். அப்படி கிடையாது, இது அறம் கிடையாதே, அப்படி கிடையாது. ஏதாவது ஒரு அறம் அந்த குடும்பத்தில் இருக்கணும். அது என்னங்கிறத கணவனும் மனைவியும் ஒத்து சேர்ந்து முடிவு பண்ணிக்கணும். அப்போது அன்பும் இருக்குது, அரணும் இருக்குது. அந்த இல்வாழ்க்கை பண்போடையும் பயனோடையும் இருக்கும். இந்த உலகத்தையே ஜெயிச்சவனால கூட இப்படி ஒரு இல்வாழ்க்கையை ஜெயிச்சு வாங்க முடியாது. இப்படி ஒரு மன நிம்மதியையும் சந்தோஷத்தையும் ஜெயிச்சு வாங்க முடியாது. இது ஒருத்தருக்கு ஒருத்தர் உழைச்சி உருவாக்கிக்கிற குணங்கள். நான் வந்து என்னதான் கடவுள் கிருபை இருக்குன்னாலுமே இதுக்கான முனைப்போடையும் உழைப்போடையும் அந்த கணவனோ அந்த மனைவியோ இல்லாட்டாக்கா அது நடக்காது. ஏனோ தானோன்னு எல்லாம் இது நடக்காது. எல்லா குடும்பங்களும் சந்தோஷமான குடும்பங்களா இருக்கணும்னா இந்த திருக்குறள் எல்லா குடும்பங்கள்லையும் ரொம்ப தேவையான ஒரு திருக்குறளாக இருக்கு. வணக்கம்.